வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு சப்ஸ்கிரைபரும் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. சார், நான் dd இது மாதிரி எடுத்தேன், ஒரு dd, அந்த டிடியில் எல்லாம் நல்லா வந்திருக்கு, ஆனால் அந்த தேதி மட்டும் சரியாக தெரியல சார், விசிபிளாக இல்லை, அதுக்கு என்ன பண்ணலாம் சார்? நானே அந்த தேதியை திருத்திடலாமா? இந்த தேதியை நானே பேனாவில் எழுதிடலாமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அது தவறான ஒன்று. அப்படி நீங்கள் பேனாவில் ஏதாச்சும் எழுதுனீங்களாலும் அல்லது திருத்தினாலோ அந்த dd என்ன ஆகும்? செல்லாமல் போயிடும். சரி, இப்படி இப்போ ஒரு கரெக்ஷன் வருது, ஒரு தப்பாக ஒன்று ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் bank இல் கொண்டு போய் கொடுத்து, எந்த bank இலேருந்து dd வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்க கரெக்ஷன் பண்ணணும் தான் ஒழிய, அவங்க சரி பண்ணி தான் கொடுப்பாங்க ஒழிய, நீங்கள் அதை கரெக்ஷன் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அது செல்லாமல் போயிடும், அந்த dd வீணாக போயிடும், செல்லாது. அதனால் நீங்கள் எந்த கரெக்ஷனும் பண்ணக்கூடாது. சரி, இது ஒரு சின்ன விஷயம், அந்த தேதி மட்டும் தெரியல, இது என்ன சார் பண்ணுறது? இப்போது அவங்ககிட்ட கொடுத்து மாற்றுறதா இல்லை நாம் எழுதுறதா அப்படின்னு கேட்டால், நம்ம இதில் வந்து தப்பு எதுவும் இல்லை, கரெக்ஷன் எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் அப்படியே டிடியை கொடுத்துடலாம், கலெக்ஷனுக்கு கொடுத்துடலாம். அவங்க அந்த தேதியை பார்த்துக்குவாங்க, என்ன தேதி லேசாக இருந்தாலும் அப்படி இப்படின்னு தேடி பிடிச்சி பார்த்துக்குவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த தேதியை நீங்கள் பின்னால் செக், இதை டிடினுடைய பின்னால் அந்த தேதியை நீங்கள் பென்சிலில் எழுதலாம். சப்போஸ் இன்னைக்கு தேதினா இன்னைக்கு தேதியை அந்த பென்சிலில் எழுதலாம், சின்னதாக ஒரு ஒரு ரெஃபரன்ஸுக்காக எழுதலாம். இப்படி எழுதிட்டீங்கன்னா அவங்க சப்போஸ் அது தெரியலனாக்கா அப்படி பார்க்கும்போது பின்னால் பார்க்கும்போது, ஓ இந்த தேதியா அப்படின்ட்டு அவங்க அந்த தேதியை போட்டுக்குவாங்க. ஆனால் நீங்கள் முன்னால் ஏதாச்சும் எழுதுனீங்கன்னா அது பிரச்சனை ஆயிரும். ஸோ டிடியில் நம்ம dd வாங்கினா அதில் எந்த கரெக்ஷனும் நாம் பண்ணக்கூடாது. எந்த கரெக்ஷனும் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் அந்த bank இல் தான் பண்ணணும். அப்படி சின்ன சின்ன இது இருந்துச்சுன்னா, ரெஃபரன்ஸுக்கு இருந்துச்சுன்னா அது பின்னால் பென்சிலில் ரெஃபரன்ஸுக்காக எழுதணுடைய கரெக்ஷன் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.